வணக்கம் மக்களே. குளோபலைசேஷன் அப்படிங்கிற பேர் வந்து உங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது உலக பொருளாதாரமயமாக்கல். அதாவது எந்த ஒரு நாட்டு நிறுவனமுமே வந்து பார்த்தீங்கன்னா பிற நாடுகளில் போய் அவங்களுடைய ஃபேக்டரி அமைக்கலாம், தொழிற்சாலை அமைக்கலாம், பொருட்களை உற்பத்தி செய்யலாம், சந்தைப்படுத்தலாம், வணிகப்படுத்தலாம். இதற்குண்டான அர்த்தம் தான் அந்த குளோபலைசேஷன். இதற்குள் தான் இந்த பொருள் வந்து அடங்கியிருக்கு. ஆனால் இந்த உலக பொருளாதாரமயமாக்கல் ஆனதுக்கப்புறம் தற்போது உலக பொருளாதாரம் ஒரு மந்தமான நிலையில இருக்கு. மிகப்பெரிய சிக்கல்களை சந்தித்து வருது, சவால்களை சந்தித்து வருது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு பல்வேறு டேரிஃப்களை, வரி விதிப்புகளை வந்து அவர் கடுமையாக அமல்படுத்தி வருகிறார். அதாவது அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு, அமெரிக்காவை நான் மீண்டும் சிறப்பானதாக மாற்றப் போகிறேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு ஸ்லோகன்களை அவர் வெளியிட்டு வருகிறார். அதற்குண்டான முயற்சியிலுமே இறங்கி வருகிறார். பல்வேறு தடாலடி நடவடிக்கை எடுக்கிறார். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கடந்த 26ஆம் தேதி, அதாவது மார்ச் 26, 2025 ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து ட்ரம்ப் வெளியிட்டிருக்கார். அதுவும் குறிப்பாக ஆட்டோமொபைல் துறையில் இருக்கக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய கார்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இந்த செய்தி ஒரு பேரிடியாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் 25% வரி விதிப்பை அமெரிக்காவில் இறக்குமதியாகும் கார்கள் மற்றும் மின்சார வாகனங்களுக்கு பிற நாடுகள்லேருந்து நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா, அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணீங்கன்னா அந்த கார்கள் மற்றும் வாகனங்களுக்கு 25% கூடுதலாக வரியை விதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். இது கார் தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் கமர்ஷியல் வாகனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிடியாக அமைந்திருக்கு. ஏனென்றால் 25% வரியை விதிச்சா அதை என்ன செய்ய முடியும்? கஸ்டமர் தலையில தான் பாஸ் ஆகணும். எந்த ஒரு வரி விதித்தாலும் கடைசியில் அது யார் தலையில போய் இடியா விழுன்னு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர், அந்த பொருளை வாங்கக்கூடிய கஸ்டமர் தலையில தான் போய் இடியா விழும். ஏற்கனவே ஒவ்வொருத்தனும் வந்து திண்டாடி இருக்கான். அதுவும் குறிப்பாக அமெரிக்காவில் வந்து உலக பொருளாதார மந்த நிலை மிகப்பெரிய அளவில் ஆரம்பிச்சிருச்சு. அறிகுறியாக அமெரிக்காவில் தொடர்ச்சியாக வேலை இழப்புகள் நடந்து கொண்டிருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதிரடியாக கூடுதலாக இன்னமும் ஒரு 25% வரியை விதிச்சா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன கதிக்கு ஆவாங்க? அந்த பொருட்களை, கார்களை வாங்கக்கூடிய மக்கள் கூடுதலாக பணம் கட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இது கார் தயாரிப்பு நிறுவனங்கள் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஸோ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய இந்த 25% கூடுதல் வரி என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், எந்தெந்த நிறுவனங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும், எந்தெந்த நாட்டு நிறுவனங்கள் மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை சந்திக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். 1980கள் மற்றும் 90கள் இறுதியிலேயே 2000 இறுதிகளில் கூட நம்ம வந்து உள்நாட்டு நிறுவனங்களுடைய தயாரிப்புகளை தான் பெருமளவில் பயன்படுத்திட்டு இருந்தோம். அதுவும் குறிப்பாக தொலைக்காட்சியெல்லாம் எடுத்து டிவியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாலிடர், டயனோரா, புஷ்ஷு மற்றும் ஓனிடா போன்ற நிறுவனங்களுடைய தயாரிப்புகளை தான் பயன்படுத்தியிருந்தோம். அப்போல்லாம் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு வெளிநாட்டு டிவி, அதாவது ஒரு சாம்சங் டிவி இருக்குது, ஒரு சோனி டிவி அந்த காலத்துலலாம் இருக்குன்னா அது ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்போம். இந்த வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க அவங்க ஏர்போர்ட்லேருந்து வரும்போது அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. நம்ம சொந்தக்காரங்கள்லாம் வேலை பார்க்கும்போது சொல்லுவோம், எனக்கு வந்து ஒரு சோனி டிவி வாங்கிட்டு வாங்க, எனக்கு வந்து ஒரு சாம்சங் டிவி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்லி காசெல்லாம் கொடுத்து விடுவோம். ஏன்னா அந்த பொருட்கள் அந்த காலத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு பொருளாக பார்க்கப்பட்டது, ஒரு ஆடம்பர பொருள், அது ஒரு வெளிநாட்டு பொருள் அப்படிங்கிறத ஒரு கௌரவத்தின் அடையாளமாக அந்த காலத்தில் மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லா மக்களுமே இந்த தயாரிப்புகள் சென்றடையணும், எல்லா மக்கள் நாட்டு மக்களுக்குமே இந்த நிறுவனங்களுடைய தயாரிப்புகள் சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக குளோபலைசேஷன், உலக பொருளாதார மயமாக்கல் வந்து தொடங்கப்பட்டது. 2000த்தோடைய இறுதியில் தொடங்கப்பட்டது. ஆனால் தற்போது அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவி ஏற்றோம்னா என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமெரிக்காவை நான் வளப்படுத்த போகிறேன், அமெரிக்காவை மீண்டும் great, I am going to make America great again, America is only for Americans அப்படிங்கிற கடுமையான முழக்கங்களை எழுப்பி வருகிறார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மேலும் வந்து மிகப்பெரிய அளவில் சீரமைப்பு நடவடிக்கைகளை வந்து செய்து வர்றார். அதுவும் குறிப்பாக பொருளாதார சீரமைப்பு நடவடிக்கைகளை செய்து வர்றார். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தென்கொரியாவை சார்ந்த ஹுண்டாய் நிறுவனம் மிகப்பெரிய உற்பத்தி ஆலையை வந்து அமெரிக்காவில் நாங்கள் தொடங்க போகிறோம், அதுவும் குறிப்பாக இரும்பு உற்பத்தி ஆலையை தொடங்க போகிறோம், ஆட்டோமொபைலுக்கான ஒரு உற்பத்தி ஆலையும் தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் முன்னிலையில் அந்த கொரிய நாட்டை சார்ந்த அந்த ஹுண்டாய் நிறுவனத்துடைய தலைவர் ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டிருக்கார். பல பில்லியன் டாலர் மதிப்புடைய அந்த ஒப்பந்தத்தை அவர் கையெழுத்து போட்டிருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா முந்திலாம் அமெரிக்க நிறுவனங்கள் பிற நாடுகளில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அமெரிக்காக்கே ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, எங்கள் நாட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கூக்குரல் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். எல்லாம் எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ எப்படி நம்முடைய பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி பிற நாடுகளுக்கு சென்று பிற நாட்டு நிறுவனங்களை இந்தியாவுக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறாரு. எதுக்கு? பொருளாதார வளர்ச்சி கூடும், இங்கே இருக்கவனுக்கு வேலை வாய்ப்பு கூடும். இப்போ அதே வேலையை ட்ரம்ப் செய்ய தொடங்கிட்டார். ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா அங்கேயும் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். ஏன்னா அங்கேயும் பிரச்சனை இருக்குல்ல. ஸோ அதனால் ட்ரம்ப் எடுத்த நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு மக்களால் பாராட்டப்படுகிறது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. பட் ஆனால் இது வந்து இந்த கார் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25% அமெரிக்காவில் இறக்குமதியாகக்கூடிய கார்களுக்கும் மற்றும் வர்த்தக வாகனங்களுக்கு, அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு வந்து கூடுதலாக நான் 25% வரி விதிக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 3ஆம் தேதி அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை மார்ச் 26 பிறப்பிச்சிருக்கார். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா முந்தைய எஸ்கேடின்னு சொல்லுவோம், செமி நாக்குடு யூனிட், சிகேடி அப்படின்னா கம்ப்ளீட்லி நாக்குடு யூனிட், எல்லாத்துக்குமே அவர் சொல்கிறார். அதாவது முழுவதுமே அசம்பிள் பண்ணி இங்கே வந்தால் கூட, இல்லை இங்கே பார்ட்லி நீ பண்ணி பார்ட்ஸ் அனுப்பிச்சு இங்கே அசம்பிள் அமெரிக்காவில் அசம்பிள் பண்ணால் கூட அதுக்கு 25% டேக்ஸ் உண்டு. மேலும் கார்களுக்கு மட்டுமல்ல, கார்களுடைய உதிரி பாகங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வரும் இல்லையா, அதுக்கெல்லாமே வந்து டேக்ஸ் 25% அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக கார் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிப். இந்த சிப்பை மிகப்பெரிய அளவில் தயாரிக்கக்கூடிய நாடு எது? தைவான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பான் போன்ற வியட்நாம் போன்ற நாடுகள் தான். ஸோ இங்கே தான் இந்த என்விடியா நிறுவனத்துடைய மிக முக்கியமான ஆலைகள்லாம் இருக்குது. செமிகண்டக்டர் தயாரிப்பு நிறுவனங்களுடைய ஆலைகள்லாம் அங்கே தான் இருக்குது. ஸோ அங்கேருந்து இந்த கார் தயாரிப்பு நிறுவனங்கள் கண்டிப்பாக இம்போர்ட் தான் பண்ணணும்.
ஏன்னா ஒவ்வொரு நாட்டு அமெரிக்காவுக்காக இந்த என்விடியா வந்து அங்கே ஒரு ஆளே போட முடியாது, இல்லை வியட்நாமில் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள் போய் அந்த அமெரிக்காவில் போய் ஒரு ஃபேக்ட்ரியை போட முடியாது. அப்படி போடணும்னா அதுக்கு பல ஆயிரம் கோடிகள் செலவழிக்க வேண்டியிருக்கும். இது அந்த நிறுவனங்களுக்கு வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ அதனால் அவங்க இருக்கிற இடத்துல இருந்து லாகிஸ்டிக்ஸ் மூலமாக கப்பல் வழியாகவோ விமானம் வழியாகவோ தரைவழி போக்குவரத்து மூலியமாகவோ இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்களை அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கார் தயாரிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி எல்லாமே வந்து லோக்கலைஸ் பண்ண முடியாது. சில பாகங்களுக்கு வந்து நம்ம பிற நாடுகளை தான் சார்ந்திருக்க வேண்டியிருக்கும். அதுவும் குறிப்பாக டயர், ஆயிலு, இந்த electronic chips, IC chips, integrated chips, பல்வேறு விஷயங்களுக்கெல்லாம் பல்வேறு வெண்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க வெவ்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு பார்ட்ஸுக்குமே 25% வரி போட்டால், உதாரணத்துக்கு ஒரு நட்டு போல்ட்டுக்கு ஒரு 25% வரி போட்டால் என்ன ஆகும்? ஸோ இது மிகப்பெரிய ஒரு சிக்கலாகத்தான் முடியும். இந்த சிக்கல், இந்த விலைவாசி, இந்த விலையேற்றம் யார் தலையில் விடிங்கன்னா அமெரிக்க நாட்டு மக்கள் தலையில தான் விடியும். இது வந்து ஒரு ரிவர்ஸ் ஆக்ஷனாக, அதாவது every action has an equal and opposite reaction சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதே போல தான் ட்ரம்ப்புடைய இந்த வரி விதிப்பு கார் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் தான். அதில் எந்த பட் ஆனால் இந்த பொருளை வாங்கக்கூடிய அமெரிக்க மக்களுக்குமே ஒரு நெருக்கடியை தான் கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முந்தி வாங்கின கார், ஒரு கார் வந்து ஒரு $5000 ஒரு கார் வாங்குறாங்க அப்படின்னா உதாரணத்துக்கு இப்போ அதே காருக்கு அவங்க வந்து $5500 இல்லை $6000 அவங்க உதாரணத்துக்கு கட்ட வேண்டியிருக்கும். இது அவங்களுக்கு ஒரு சுமை தானே. ஸோ இதை ஏன் ட்ரம்ப் யோசித்து பார்க்கல அப்படின்னு தெரியல. ஸோ கார் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ஒரு இடி தான். ஏன்னா ஏற்கனவே ஆட்டோமொபைல் துறை மிகவும் நலிவடைந்த நிலையில் இருக்குது. மிகப்பெரிய அளவில் வேலை இழப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. கார் டீலர்கள் மத்தியில் லாபம் இல்லை. பெரிய அளவில் சென்னை போன்ற பெருநகரங்களில் இருக்கக்கூடிய கார் டீலர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை சந்தித்து வர்றாங்க. ஸோ இதான் நிதர்சனம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்காவும் இந்த ஒரு இடியை இறக்கியிருப்பது வந்து பார்த்திங்கன்னா பிற நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு காரை ஏற்றுமதி செய்யக்கூடிய கார் தயாரிப்பு நிறுவனங்கள் OEM என்று சொல்லக்கூடிய ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தையும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அவங்க எங்கே ஃபேக்ட்ரியை வச்சுருக்காங்களோ அங்கே மிகப்பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்தும், அங்கே வேலை இழப்புகள் ஏற்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவிலேருந்து ஹுண்டாய் கார் ஏற்றுமதி பண்ணுது, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த காருக்கெல்லாம் அதிக அளவு டேக்ஸ் போட்டால் அங்கே விற்காது. அங்கே உள்நாட்டு தயாரிப்பிலே வாங்கிட்டு போயிடலாம், டெஸ்லாவே வாங்கிட்டு போயிடலான்னு மக்கள் முடிவுக்கு வந்துருவாங்க. அப்போ என்ன ஆகும், ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய கார் தயாரிப்புடைய உற்பத்தி வந்து குறையும். ஸோ உற்பத்தி குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அங்கே வேலையை விட்டு அனுப்பிச்சிருவான். ஸோ இது மிகப்பெரிய அளவு ஒவ்வொரு நாட்டிலையும் சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து ஒரு மறைமுக பொருளாதார ட்ரேட் வார், வர்த்தக போரை தான் ஊக்குவிக்கும் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தே இல்லை. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ட்ரம்ப் அமெரிக்காவை சீரமைக்கட்டும், அதெல்லாம் சரிதான். பட் ஆனால் பிற நாட்டையும் வந்து அவர் கணக்குகளை எடுத்துக்கணும். எடுத்த உடனே ஒரு மோதல் போக்கை உருவாக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.